Hello friends, good morning everyone. So வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து usoil வந்து எந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் தான். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எதிர்பார்த்தது தான். இந்த இடத்த பிரேக் அவுட் $64 பிரேக் அவுட் பண்ணிட்டு ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா $62.20 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து க்ரூட் ஆயில் இன்வென்ட்ரி வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஸோ Supply கொடுத்துருக்காங்க. ஸோ Supply கொடுத்தாலே என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கீழே இறங்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் வந்து கொஞ்சம் கீழே தான் இறங்கியிருக்கு. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னா ஸோ இன்னைக்கு usoil ஓப்பனாக இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கு மேலே தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நேற்று வந்து ஒரு ஹேமர் கேண்டல் மாதிரி தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ usoil பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நமக்கு கீழே இறங்கி ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் கேண்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஹேமர் கேண்டல்னாலே நமக்கு தெரியும். ஸோ பையர்ஸ் தான் கொண்டு வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோசிங் வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி வச்சா மட்டும்தான் ஹேமர் கேண்டல் வந்து இதாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று க்ளோஸுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நியர்பைல தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ மேபி இந்த இடம் வந்து அதாவது ஹை வந்து ரெசிஸ்டன்ஸாக எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நம்ம க்ரூட் ஆயிலில் போய் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ 15 மினிட்ஸில் ஸோ இந்த ஜோன் 5540 பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு இந்த 5540. ஏன்னா ஆல்ரெடி இந்த 5540லேருந்து 5424 கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுனாக இருக்குன்னு. ஸோ அகைன் இந்த ரேஞ்சு வந்தால் ஸோ நமக்கு வந்து செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 points பக்கம் ஸோ நம்ம வந்து எய்ம் பண்ணலாம். So buy side break out நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அது பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா எந்த ஒரு பேட்டர்னும் கிடையாது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ சப்போர்ட்டை உடச்சிட்டு உடச்சிட்டு கீழே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது நேற்று லோ. ஸோ நேற்று லோ வந்து பார்த்தீங்கன்னா 5424. இதையும் பிரேக் அவுட் பண்ணி 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சா ஸோ கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் செல்லிங் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து இன்வென்ட்ரி டேட்டாவோட இம்பாக்ட் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் மேலே போயிட்டு ஓப்பன் ஆனால் கூட இந்த 5540 தான் ஸோ நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நேற்று வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வாலட்டைல்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் சைட்வேஸ் தான். ஸோ அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ நமக்கு வந்து ஒரு head and shoulder pattern create ஆகிற மாதிரி தான் தெரியுது இந்த இடம், இந்த ஜோன். ஸோ நேச்சுரல் கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா head and shoulder pattern create ஆயிருக்கு. So head and shoulder pattern create ஆகிற லெஃப்ட் ஷோல்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை, இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஷோல்டர். ஸோ கிட்டத்தட்ட இந்த பேட்டர்ன் கிரியேட் ஆனது அப்படின்னா ஸோ இங்கேருந்தே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 247.8லேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து செல்லிங் ஆகும். ஸோ இந்த ஜோன், ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து 3 பாயிண்ட்ஸு. ஸோ செகண்ட் டார்கெட் இதையும் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நெக் லைனாக இருக்கும். ஸோ இந்த நெக் லைனையும் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு 4 to 5 points பக்கம் ஒரு டவுன் சைடு வந்து ஸோ நம்ம நேச்சுரல் கேஸ்ல வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நேச்சுரல் கேஸ்ல இப்போதைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து 247.8. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பார்க்கலாம். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் பையிங் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஹையும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இன்னொரு $10 to $15 பக்கம் ஒரு பை சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா ஒரு 1.65% வரைக்கும் ஹை வந்திருக்கு. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இன்னொரு 1.65% இல்லை 2% வரைக்கும் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ copper, ஸோ காப்பருக்கான ஒரு நாள் செல்லிங், அதாவது காப்பருக்கான Support ஜோன் வந்து 875.20 தான். ஆனால் ஒரு நாள் செல் ஒரு நாள் பை, ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் மட்டும் பை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். கொஞ்சம் செல்லிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ நேற்று க்ளோஸ் வந்து 888.10. ஸோ அதுக்கு மேலே ஓப்பன் ஆனால் மட்டும் ஒரு 895 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து காப்பரில் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ க்ரூடாயிலை பொறுத்த வரைக்கும் strong support zone, sorry strong resistance எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5540. ஸோ 5540லேருந்து வந்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சப்போஸ் காலையிலே கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷரில் கொஞ்சம் கீழே இறங்குனது அப்படின்னா Breakout Point எல்லாம் பார்த்தீங்கன்னா 5424. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நல்லா இன்னொரு 50 to 60 points பக்கம் டவுன் சைட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.